பீஸா தான் இருக்கு. எனக்கு வாய் எச்சி ஊறுது பாருங்க. சூப்பரான இந்த கனவா மீன் வந்து. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சூப்பரான கனவா மீன்ல நம்ம வந்து ஊறுகாய் போடலாம். கனவா மீன் ஊறுகாய் ரொம்பவே செமையா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏற்கனவே இறால் ஊறுகாய் போட்டோம் பாத்தீங்களா? அவ்வளவு நான் எவ்வளவு ஊறுகாய் போட்டேனோ அவ்வளவு ஊறுகாயும் உடனே போயிட்டு திருப்பி அடுத்த ஆள் கூட ஒரு சிஸ்டர் கேட்டாங்க ஊறுகாய், ஆனா கொடுக்கறதுக்கு இல்ல. அந்த அளவுக்கு இவ்வளவுத்துக்கும் அந்த வீடியோ ரொம்ப வியூஸ் கூட ரொம்ப போகல, கொஞ்சமா தான் போயிருந்துச்சு. ஆனா நான் போட்ட ஊறுகாய் அவ்வளவுமே டக்குன்னு போயிட்டு பாத்துக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த கனவா மீன்லையும் ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன், ரொம்பவே சூப்பரா இருக்கும். நம்மள்ட்ட வந்து இறால் ஊறுகாய், கனவா மீன் ஊறுகாய், சாதாரண ஊறுகாய், அதுக்கப்புறம் அந்த மாசி சம்பல் இதெல்லாம் போட்டு நம்ம கடையில வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம கனவா மீன்ல ஊறுகாய் பண்ணியிருக்கோம். இதை நீங்க பார்த்து வீட்டுல பண்றதா இருந்தா கனவா மீன் வாங்கி அப்படியே பண்ணி பாருங்க, உண்மையிலேயே செமையா இருக்கும். வாங்க எப்படி பண்றது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம கனவா மீன் ஊறுகாய் போடுறதுக்கு கொஞ்சம் கனவா மீனை வாங்கி வச்சுக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கிலோ அளவுக்கு கனவா மீன் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல பெரிய மீன் பார்த்துக்கிடுங்க. அந்த தலையில் தலைப்பகுதி எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. ஏன்னா வந்து வேண்டாம், அது வந்து கொஞ்சம் நார் நாராக ஒரு மாதிரி நீள நீளமாக இருக்கும்ல, தெரியும்ல, அந்த மாதிரி இருக்கும். அது வந்து இந்த ஊறுகாய்க்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து தனியாக நாங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டோம் பார்த்துக்கோங்க. அதான் உண்மை. இப்போ வந்து இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊறுகாய்க்கு அதை வந்து நல்லா பொடிசு பொடிசாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். அதனால் அதை கொஞ்சம் நல்லா உட்காந்து ஆற அமர நம்ம வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அப்படியே வெட்டிக்கிட்டே இருந்தேன். டிவியை பார்த்துக்கிட்டே அப்படியே ஊறுகாய்க்கு கனவா மீனை வந்து வெட்டி வச்சாச்சு. இனிமேல் இந்த க்ளீனிங் வேலை தான் கொஞ்சம் நிறைய பார்த்துக்கோங்க இந்த மீனில். ஏன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி இப்படி பொடிசு பொடிசாக வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் நம்ம கழுவி வச்சு அப்படிலாம் கொஞ்சம் வேலை இருக்குல்ல இதில். பொதுவாக அந்த மீன் இந்த மாதிரி ஐட்டங்களே கொஞ்சம் நல்லா கழுவுறது தான் மெயின். அதே மாதிரி இதுலேயும் ஒரு மூணு நாலு தண்ணி நல்லா கழுவி எடுத்துட்டு ஆற அமர நம்ம முதல்ல உட்காந்து வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிட்ட ஆயிட்டு இதுக்கே சரி அப்படின்ட்டு அப்படியே வெட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கனவா மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு. பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கோம்ல கனவா மீன், இது வந்து ஏற்கனவே நிறைய செய்வோம் பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து தனியாக அங்கே இருக்குது. இப்போ நான் வந்து அந்த வீடியோ காமிக்கிறதுக்காக நான் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கனவா மீனை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பேனில் அடுப்பில் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா கழுவி வச்ச கனவாவை அது கூட சேர்த்துடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் அதையும் நம்ம சேர்த்துட்டு வேகணும்ல, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம விட்டுற வேண்டியதான். அது நல்லா வெந்துரும் பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே தண்ணி விடும் இந்த கனவா மீன் இறால் இதெல்லாம் தண்ணி விடும். அதனால நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து பத்து நாப்பில் வரணும். அப்படி வரும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதை ஆற விட்டுற வேண்டியதான். இவ்வளவுதான் இது வேக வைக்கிற ப்ரொசீஜர் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த கனவா மீன் அவிச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கிலோ கனவா மீனுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு அப்புறம் பெருஞ்சீரகம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் சின்ன சீரகம் இருக்குல்ல, அது ஒரு மூணு இல்லை நாலு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். இது மூணுமே நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு கரிஞ்சிடக்கூடாது பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சே கொஞ்சம் அந்த சீரகம் வந்து ஒரு மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணி விட்டுறணும். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் வாக்கில் நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இவ்வளவு தான் இதுக்குள்ள மசாலா. அதுக்கப்புறமா நம்ம வத்தல் வத்தல் வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு வத்தல் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்னும் நம்ம வந்து அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் நம்ம சேர்க்க போகிறோம். ஆனால் வந்து அது அவ்வளோவா காரம் இருக்காது இல்லை, நமக்கு வந்து இந்த வத்தல் தான் நல்லா காரம் கொடுக்கும். அதனால இந்த வத்தலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை ஆற விட்டு நம்ம வந்து அதை போட்டு வினிகர் ஊற்றி அரைக்கணும். அதுதான் மெயின். இந்த மாதிரி நான்வெஜ் ஊறுகாய் எல்லாத்துக்குமே வினிகர் ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுக்கிறணும் ஒரு பக்கத்தில். இவ்வளவுதான் மசாலா. இப்போ நல்லெண்ணெய், வேறு எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க தயவுசெய்து, நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தா மட்டும்தான் அப்படி கெடாமல் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெயை சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சம் கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த இஞ்சியை அந்த நல்லெண்ணெயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைப்பூடு, அதையும் நீல வாக்கில் நறுக்கி அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுடும். நல்ல ஒரு வாசம் வரும் பார்த்துக்கோங்க. இந்த கடுகு அப்புறம் இஞ்சி அப்புறம் பூண்டு இந்த மூணும் நல்லா சேர்ந்து செமையாக ஒரு வாசம் வரும். இந்த சுச்சுவேஷனில் நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை வெட்டி போட்டுக்கலாம். நல்ல ஒரு மணம் வரும். இப்போ பாருங்கள், நான் மசாலா வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் வினிகர் ஊற்றி. இப்போ நம்ம வந்து டைரெக்டாக அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம அந்த கனவா அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதை நம்ம முதல்ல சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சோம்ல, அதை இப்போ இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கனவால உடனே இந்த மசாலா வந்து பிடிக்காது எப்போவுமே. கனவா மீன் வந்து கொஞ்சம் அந்த இறால் அளவுக்கு வந்து இந்த கனவா மீனில் உடனே பிடிக்காது. ஆனால் நம்ம போட்டு வச்சுட்டு அப்படியே ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் நம்ம எடுத்து பேக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், செம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜார் இருக்குல்ல, அதை வந்து அதில் கொஞ்சம் மசாலா அங்கங்கே ஒட்டி இருக்கும்ல, இதை வந்து கொஞ்சம் தண்ணியை தண்ணி ஊற்றக்கூடாது, சாரி ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வந்தேன், தண்ணி ஊற்றக்கூடாது. அதில் கொஞ்சம் வினிகர் அதில் ஊற்றி கொஞ்சம் நல்லா அலசி விட்டுட்டு இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கணும். எக்காரணம் கொண்டு தண்ணி மட்டும் சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி ஊறுகாய்க்கு கெட்டு போயிடும். அதே மாதிரி எண்ணெயும் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இது ரெண்டும் மெயின். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நம்ம அந்த ஃப்ளேவருக்காகவும் அந்த கலர் கொஞ்சம் தூக்கி கொடுக்கவும் இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இது வந்து எல்லாமே ஒரு கிலோ அளவுக்கு தான் நான் வந்து அளவு சொல்லிகிட்டு இருக்கேன். இதையும் நல்லா போட்டு நல்லா கிளறிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். அடுப்பில் கொதி வந்த உடனே அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆஃப் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் திறந்து வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த வேத்து வேத்து அந்த தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே விடக்கூடாது. இல்லை ஒரு ஃபேனை போட்டு அதுக்கு கீழே நம்ம வந்து வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதான், கனவா மீன் ஊறுகாய் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா கொதி வந்துருச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதுக்கு மேலே என்ன செய்வோம்னா, நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை கூட கொஞ்சம் நம்ம நல்லா அப்படியே சேர்த்து விட்டுருவோம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா. அப்போ அது வந்து அப்படியே மேலே நல்லா சூப்பராக நிற்கும். இன்னொன்று அந்த சாப்பிடும்போது அந்த பச்சை நல்லெண்ணெயோட அந்த வாசனை வந்து செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க, நான் சொன்னேன்னு. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளவுதான், இவ்வளவுதான் கனவா மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா அப்படி பத்து நாப்பில் இருக்கா. அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது நம்ம வந்து அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுறணும். ஆனால் அடு அடிபிடிக்கெல்லாம் விட்டுறாதீங்க.
எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஊறுகாய் கட்டாயம் பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் இப்போ என்னைய பொறுத்தவரை எனக்கெல்லாம் வந்து எப்பவுமே இந்த சீ ஃபுட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கெல்லாம் இந்த ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த சீ ஃபுட்டு இயற்கையாக சாப்பிட பிடிக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே கட்டாயம் இந்த மாதிரி ஊறுகாய் பிடிக்கும் பார்த்துக்கோ. ஊறுகாய் அடுத்தால போட்டு வச்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் காமிக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டு காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். நம்மள்ட்ட வந்து இந்த இறால் ஊறுகாய், கனவா மீன் ஊறுகாய், அந்த மாசி சம்பல், அதுக்கப்புறமா அந்த மீன் ஊறுகாய், மீன் ஊறுகாலையுமே ரெண்டு மூணு மீன் வெரைட்டி இந்த மாதிரி ஊறுகாய்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கனவா மீன் ஊறுகாய் வந்து நீங்கள் கனவா மீன் வாங்குனீங்க அப்படின்னா இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஊறுகாய் உண்மையிலே சூப்பராக இருக்கும். சில பேருக்கு வந்து கனவா மீன் கிடைக்காம இருக்கலாம், அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கலாம். சரி இன்னொன்று செஞ்சு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா கொரியரில் அனுப்பி வைக்கலாம். நம்ம கடையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய், அதுக்கப்புறம் அந்த மாசி சம்பல், அதுக்கப்புறம் வந்து அந்த கருப்பட்டி, பனங்கற்கண்டு, சுக்கு கருப்பட்டி, புட்டு கருப்பட்டி, இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களும் கடையில் வச்சு வச்சுருக்கேன். இந்த இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய், இந்த கனவா மீன் ஊறுகாய், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே போட போட நம்மளுடைய இந்த யூடியூப்பில் நம்ம போடுறோம்ல, அந்த இதில் வந்து அந்த வாட்ஸ்அப் பண்ணி எல்லாருமே ஓரளவுக்கு வாங்கிடுறாங்க. அதனால் அது எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு போயிடுது. கருப்பட்டி முதற்கொண்டு எல்லாமே கொரியரில் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இது ஒரு எல்லாரும் நினைக்கிற இது என்ன தேவையில்லாத வேலை இவளுக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் கூட நினைக்கலாம். ஆனால் நான் வந்து இப்படி நினைக்கல, கடையில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். யூடியூப்பில் வீடியோ போடுறதுனால அதுலேயும் நான் போட்டு அந்த நம்பர் கொடுத்தேன் பார்த்தீங்களா, நான் போட போட ஆனால் வந்து எல்லாமே போயிட்டே தான் இருக்குது. அதுதான் உண்மை. எதுவுமே வந்து தங்கினே கிடையாது, பத்தாம தான் போகும். திருப்பி நான் வந்து செய்கிற மாதிரி தான் இருக்குது எல்லா பொருளுமே. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.